ஹாய் வீவர்ஸ், நம்ம ஆடுங்களுக்கு புதுசாக ஒரு தீவனம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வந்துடுச்சு பாருங்கள். பார்சல் சர்வீஸில் போட்டிருந்தாங்க. பட்டுக்கோட்டையில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். 50 கிலோ வந்து 350 ரூபா. ஒரு கிலோ 7 ரூபா தான் அடக்கம் வருது. நான் ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் யூடியூப்பில் தேடி பிடிச்சி இதை ஆர்டர் பண்ணேன். சைலஸ் அந்த சோளத்தை அழகாக கட் பண்ணி பேக் பண்ணி ஊறுகாய் புல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அது. சரி, மழை காலம் வரப்போகுது, வாங்கி 2 மூட்டை மட்டும் ஆர்டர் பண்ணேன். 700 ரூபா போட்டு விட்டோம். அப்புறம் வண்டி சார்ஜ் வந்து 130 ரூபா ஒரு முட்டை, ஒரு மூட்டைக்கு வந்து 130 ரூபா. சரி, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு பார்த்தா பாக்ஸிங்லாம் பயங்கரமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. உள்ளே வந்து கேரி பேக் இருக்குது, மேலே இந்த கேபிள் டைட் போட்டு நல்லா காற்று போகாத அளவு கட்டி நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் திறக்கும் போது ஒரு வாடை வருது, இந்த சரக்கு வாடை வருதுங்க, ஒரு மாதிரி ஈரப்பதம் அப்படியே இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க, நச நசன்னு தான் இருக்குது. திறந்தோடனே அந்த வாடை ஸ்மெல்லை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் லைட்டாக மனசில் பயம் வந்துடுச்சுது. சாப்பிடுமோ சாப்பிடாதோ, அச்சோ நமக்கு நம்ம ஆட்டுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைல்ல. சரி, ஒன்றுனா கொடுத்தானே பழக்கணும். இதெல்லாம் வந்து மழை நேரத்தில் நமக்கு யூஸ் ஆகும்ல. சரி, நம்ம கொடுத்து பழக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு கொடுத்து பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், சாப்பிடுதா என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன் இது ஆர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு. அன்றைக்கி யூடியூப்பில் பார்த்துட்டு ஆர்டர் போட்டேன், வாங்கிட்டேன். நல்லா இருக்குது. ஆனால் பச பசன்னு, ஆனால் ஈரமாக இருக்குது. நான் நினச்சது என்னென்னா பச்சையாகவே இருக்கும், பச்சை பில்லாக இருக்கும், அப்படியே கட் பண்ணி வச்சு பேக் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன். இது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அந்த ஊறுகாய் புல் தான் சொல்கிறாங்க, ஆனால் ஊறுகாய் மாதிரி தான் இருக்குது. அதுவும் அந்த ஸ்மெல்லாம் ஒரு மாதிரி சரக்கு ஊறல் போடுவாங்கள்ல, சாராயம் ஊறல் போட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்மெல் வருது. பார்க்கலாம் வாங்க, ஆட்டுக்கிட்ட வச்சு பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு. எனக்கு டவுட்டு தான், வந்து பாருங்க எப்படி என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஆளுங்க எல்லாம் ரொம்ப ஆர்வ கோளாறுல ரொம்ப பயங்கரமாக ஆக்டிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணன் நம்ம எப்பவும் வைக்கிற தீவனம் தான் கொண்டு வரான், ஒரு புடி பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நைட்டு 8 மணி ஆயிடுச்சுங்க எடுத்துகிட்டு வர்றதுக்கு. ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போனேன். ஸ்கூட்டியில் 2 மூட்டை வச்சு கட்டிட்டு, இது ரெண்டும் 100 கிலோ, நான் வேற ஒரு 60 கிலோ. பயந்து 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 இந்த சோல்டிங் ஸ்பீடு பிரேக்கெல்லாம் பார்த்து பார்த்து கொண்டு வரதுக்குள்ளே படாத பாடுபட்டுட்டாங்க. அடுத்த டைம்லாம் நான் ஆர்டர் பண்ணால் நிறைய ஆர்டர் பண்ணோம்னாக்க ஒரு டெம்போ எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மூட்டைக்கு பார்சல் சார்ஜ் வந்து 130 ரூபா வாங்குறாங்க பட்டுக்கோட்டைக்கு, கரூர்லேருந்து பட்டுக்கோட்டைக்கு. ஓகே தாங்க. வச்சோடனே எல்லாம் ஆர்வ கோளாறுல வந்து அலை மோதுது பாருங்க, டமால் டுமில்னு. ஒரு 3 டப்பில் தான் வச்சேன். 3 டப்பில் வச்சேன். எல்லாம் வந்து ஆர்வ கோளாறுல வந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஸ்மெல் வந்து அதுக்கு எந்த பிடிக்கலைங்க. குட்டிங்க கூட ஒன்று ஒன்று கடிச்சு பார்க்குது. பெரிய ஆடெல்லாம் வந்து அப்படியே மோந்து பார்த்துட்டு போகுது. அது சாப்பிடவே இல்லை, சும்மா அது மண்டையை தான் வச்சுட்டு இருக்குது. அப்படி அப்படியே ஒரு பில்லு எடுத்து கடிச்சு பார்க்குது. நான் எடுத்து வாயில வச்சு பார்த்தேன், லைட்டாக உப்பு இருக்குது, மற்றபடி நல்லா தான் இருக்குது. அது ஒன்றும் தெரில, சும்மா நாக்கில் வச்சு பார்த்தேன். அதுக்காக நான் தின்னேன்னு சொல்லிடாதீங்க, வச்சு பார்த்தேன். பரவாயில்லைங்க. ஆனால் பழகிடும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தீவனம் வைக்கும் போதும் என்னோட தீவனம் வைக்கும் போதும் அது அப்படி தான் பண்ண நினச்சிது. அப்புறம் பழக்கி கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழக்கி கொண்டு வந்தேன். 2 மூட்டை தான் ஆர்டர் போட்டேன். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட மாடு இருக்குது, மாட்டுக்கு வச்சு பார்க்கலாம். இல்லை இது ஒன்றும் செட் ஆகலைன்னா மாட்டுக்கு வச்சிடலாம்.
பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அந்த அளவு ஆக்டிவாலாம் திங்கல, சும்மா ஒரு ஒரு கடி கடிச்சு பார்த்துட்டு அப்படி அப்படியே போயிட்டு இருக்கு. அந்த ஸ்மெல்லு தான் நினைக்கிறேன். ஆனால் பார்க்கலாம், அது அந்த டப்பில் தான் இருக்குது. காலையில் பார்ப்போம். கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்மெல் போயிடுச்சுன்னா சாப்பிடுவோம். ஏன்னா சாப்பிடும் புல்லு தானே, ஊறுகாய் புல் தானே. அதில் உப்பு ஆட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல, வேறு எதுவும் போட்ட மாதிரி தெரியல. நல்லா ஈரப்பதமாக இருக்குது, சதா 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 சதான்னு இருக்குது. 50 கிலோ வந்து 350 ரூபா அதோட ரேட்டு. அப்படி பார்த்தா நமக்கு வந்து ஒரு கிலோ வந்து 7 ரூபா தான் அடக்கம் வருது. சாப்பிட ஆரம்பிச்சுன்னா மழை காலத்தில் ஒரு 10 மூட்டை வாங்கி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், மழைக்கு பயப்பட தேவையில்ல. பாருங்க, நம்ம உலகத்தை வாழ்ந்த வரை கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தான் ஏதோ ஒரு மாதிரி இது வந்து புதுசாக தான் ட்ரை பண்ணுறாங்க பாருங்க. அப்படி இப்படி பார்த்து பார்த்துட்டு போகுதுங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் ஆக்டிவாக இல்லை, ஆக்டிவாக சாப்பிடலை. ஆனால் பழகிரும் நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வீடியோ, அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இது சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்க, எனக்கு ஓகே தான். சாப்பிட்டுடுச்சுன்னா ஓகே, பார்க்கலாம்.